நம சிவாய. simamam ராசி. simamam ராசி ஜனவரி மாத பலன்கள். simamam ராசி ராசி அதிபதி சூரிய பகவான் தொடக்க நாளில் பூர்வ ஜென்ம ஸ்தானமான 5ஆம் இடத்தில் அமர்ந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். பின்னர் 15ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஆறில் மறைந்தாலும் குரு பகவானின் பார்வையில் மாதம் முழுமையும் செயல்படுகிறார். தனாதிபதி புதனுடன் பிரிந்தும் சேர்ந்தும் இருக்கும் நிலையில் இம்மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்துக்கொண்ட காரியத்தை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிதாக அமையாது. கணவன் மனைவியரிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி நிலவும். அவர்கள் கல்வி தடையில்லாமல் செயல்படும். 4க்கும் 9க்கும் உரிய பாக்கியாதிபதி சுகாதிபதி நீச வக்ரம் பெற்று ராசிக்கு 12இல் மறைவதால் என்னதான் கஷ்டப்பட்டாலும் வந்த வழி தெரியாது கரையும். தனஸ்தானத்தில் 2இல் உள்ள கேதுவால் பணவரவு எதிர்பார்த்ததை விட குறைவாக அமையும். கான்ட்ராக்ட் தொழில் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் பண நெருக்கடி ஏற்படும். வண்டி வாகனங்களில் அடிக்கடி டிராவல்ஸ் செய்பவர்கள் கவனத்துடன் செல்லவும். இயந்திர தொழில், மின்சாரம், சாயப்பட்டறை கம்பெனியில் பணிபுரிபவர்கள் கவனத்துடன் வேறு தொழிலுக்காக பெரும் முதலீடு செய்வதை தற்போது தவிர்க்கவும். திரைப்பட கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் நன்கு ஆலோசித்து வேலை செய்பவர்களுக்கு இம்மாதம் நன்றாக அமையும். ஜல்லி, மணல், சிமெண்ட், டெக்ஸ்டைல்ஸ், ஸ்பின்னிங் மிஷின் கேட்டறிந்து பணத்தை கட்டவும். கடின ஏற்று நடத்துபவர்களுக்கு, மோட்டார் கம்பெனி உற்பத்தியாளர்களுக்கும் அதில் பணிபுரிபவர்களுக்கும் ஏற்றம் ஏற்படும். simamam சீராக ஓடும். மற்றபடி இம்மாதத்தின் முக்கிய தினங்களான ஜனவரி 10ஆம் தேதி மார்கழி 26ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயில்களில். அடுத்தபடியாக ஜனவரி 14 தை 1ஆம் தேதி தைப்பொங்கல் பொங்கல் தினம் நடைபெற இருக்கிறது. ஜனவரி 15 தை 2ஆம் தேதி புதன்கிழமை மாட்டுப் பொங்கல் நடைபெற உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஜனவரி 26ஆம் தேதி தை மாதம் 16ஆம் தேதி தை அமாவாசை நடைபெறுகிறது. நம்மோடு இருந்து இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நாளாக உள்ளது. ஆகவே அனைவரும் தர்ப்பணத்தில் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்து எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசியை பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. நமசிவாய.